அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சொக்கலிங்கம், திவ்யா பிலிம்ஸ் விநியோகஸ்தர் மற்றும் டிஜிட்டல் பட தயாரிப்பாளர். நான் கர்ணன் படத்தை டிஜிட்டல் வடிவத்தில் வெளியீடு செய்தவன். இந்திரா சவுந்தரராஜன். சிறிது காலத்திற்கு முன்பு நான் இந்திரா சவுந்தரராஜன் என்பவர் இந்திரா அதாவது பெண்ணாகத்தான் இருப்பான் என்று நீண்ட காலம் நினைத்து கொண்டிருக்கேன். சில காலத்திற்கு முன்பு, அதாவது புதுயுகம் தொலைக்காட்சியில் நான் தொடர்பு ஏற்படுத்தி கொண்ட பின்புதான் அன்னாரினுடைய சந்திப்பும் அவரிடம் பேசும் பாக்கியம் கிடைத்தது. அன்னாரினுடைய எழுத்துக்களும் அவருடைய சொற்பொழிவுகளும் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதே போல் அவருடைய மனதிலும் என்மேல் ஒரு கரிசனம் உண்டு. ஏனென்றால் நடிகர் திலகத்தின் கர்ணன் காவியத்தினை மீண்டும் இந்த இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்ல முயற்சி செய்தேன் என்ற ஒரே ஒரு சின்ன காரணம்தான் என்மேல் அப்படி ஒரு என்மேல் ஒரு பாசம் பரிவும் உண்டு. மேலும் அவருடைய பேச்சுக்களை, அவருடைய சொற்பொழிவுகளை கேட்பதற்காக என்னைக்கு அதை ஷூட் செய்ய பிளான் பண்ணியிருக்காங்களோ அன்றைக்கி நான் வந்து முன்னாடியே வந்து அவருடைய பேச்சுக்களை கேட்பதற்கு நான் வந்து விடுவேன். சமீப காலத்திற்கு முன்பு, அதாவது குறிப்பாக அவர் விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மானிடர் வாழ்வில் ஆன்மீகமா ஜோதிடமா என்ற ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சி. அந்த பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு அன்னார் அவர்கள் நடுவர். ஒரு புறம் நமது தொலைக்காட்சியின் ஜோதிடர்களும், ஒரு புறம் ஆன்மீக சொற்பொழிவாளர்களும் மாறி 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 மிகவும் விவாத மேடை பயங்கரமாக போய்கொண்டிருக்கின்றது. இதற்கு தீர்ப்பு என்ன ஆகும் என்னன்றது தெரியாத ஒரு நிலையில் எனக்கு ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் அவ்வளவு நம்பிக்கை இல்லை என்றாலும் அன்னாரனுடைய பேச்சு எப்படி இருக்கும் என்று அன்று கேட்டபோதுதான் நான் மெய்மறந்து போனேன். அவர் ஆற்றிய ஒரு 10 நிமிட, அதாவது நடுவர் தீர்ப்பு அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
ஆன்மீகமா ஜோதிடமா என்பது ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காமல் கடைசியில் முடித்து விதியை மதியால் வெல்ல முடியும் என்று அவர் முடித்தார். ஆனால் அதையும் மீறி ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவார்கள்ல, விதிவிலக்குகளும் உண்டு என்பதை அதையும் தெளிவாக தெளிவுபடுத்தினார். அந்த தெளிவு மிகவும் அற்புதமான ஒன்று. அதில் என்ன சொல்ல வந்தார் என்றால், அவருடைய முடிவு காலம் எப்பொழுது எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஆனால் அதையும் அது விதி என்றால் அதை மதியாலும் மாற்ற முடியும் என்று மாபெரும் ஜோதிடர் எடுத்துக்கொண்ட முயற்சி கடைசியில் அது விதிதான் வென்றது என்று முடிந்ததாக கூறுவார். அன்னார் அவர்களுக்கு ஜோதிடத்திலும் ஈடுபாடு உண்டு. அந்த சமயத்தில் அவருக்கும் ஒரு சமயம் அவருடைய இப்படிதான் இருக்கும் என்று தெரிந்திருக்குமோ என்னவோ தெரியவில்லை. அதாவது அவர் மறைவதற்கு முன்பு 4 நாட்களுக்கு முன்பு செவ்வாய்க்கிழமை நானும் அவரும் சிறப்பாக பேசிக்கொண்டிருந்தோம். அதற்கப்புறம் செவ்வாய்க்கிழமை சேனலில் வந்து அழகாக பேசிக்கொண்டிருந்தார். ஞாயிற்றுக்கிழமை அவர் இறைவனடி செய்து விட்டார் என்ற செய்தி மிகவும் கலங்க வைத்து விட்டது. என்ன செய்வது? அவருக்கே தெரிந்திருக்கின்றது விதி என்பது இதுதான் என்று தெரிந்திருக்கும். நாம் மறுத்து என்ன பயன்? இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது விதியினுடைய கட்டளை போல் என்று எண்ணி அவர் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுவோம் என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.